தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டை போல சீமான் நடத்தும் புதிய மாநாடு வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் மாநாடு திருச்சியிலே நடக்கும் என சீமான் அறிவித்திருக்கிறார். அந்த மாநாட்டின் மூலமாக ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும், எப்படி உரையாற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் என கூறிய சீமான், தேர்தல் நெருங்குவதால் விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கூறியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலினை விஜய் அங்கிள் என்றும் அழைத்து சர்ச்சையாக்கியிருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனாலும் சமகால பிரச்சனையை பற்றி விஜய் பேசாமல் வழக்கம் போல் திமுகவை மட்டும் அட்டாக் செய்தது எந்த அரசியல் தொண்டர்கள் மத்தியிலும் எடுபடல. இதனிடையே கடந்த சில வாரங்களாகவே விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வகையில் தமிழக வெற்றி கழகத்தை தொண்டர்கள் அதாவது அன்னிஸ் என்று அழைக்கப்படும் கிண்டல் செய்வதோடு விஜயை ஆவேசமாக விளாசி வருகிறார். விஜயுடைய பேச்சுக்கு சீமான் கடுமையான பதிலடிகளையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமான் பேசுகையிலேயே தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டில் கூடிய கூட்டத்தை பார்க்க தேவையில்லை. ஒருவன் அரசியல் கட்சி மூலமாக 36 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறேன். பிப்ரவரி 7இல் நான் ஒரு மாநாடு போடுகிறேன், அங்கு வரும் கூட்டத்தை பாருங்கள். மாநாடு எப்படி நடத்த வேண்டும், மாநாடு எப்படி உரையாற்ற வேண்டும், எத்தனை லட்சம் பேர் கூடுகிறார்கள் மட்டும் அப்படிங்கிறத எண்ணி பாருங்கள். ஆட்சிக்கு வந்தால் ஊழலும் லஞ்சமும் ஒரு நிமிடத்தில் ஒழியும். பதவி கோடி கோடியாக பணம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அரசியலுக்கு வர கிடையாது. அதே போல அனில் ஏன் அங்கிள் அங்கிள் என கத்துகிறது, அது ஜங்கில் ஜங்கில் என்றுதானே கத்த வேண்டும் என தற்போது சீமான் அவர்கள் நமது விஜயை கலாய்க்க ஆரம்பித்திருக்கிறார். அதிமுக யாரிடம் இருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும் போது ஏன் கேட்கவில்லை? கடந்த மாநாட்டிலே சிஎம் சாராக இருந்தவர் இப்போது எப்படி அங்கிளாக மாறியிருக்கிறார்? தேர்தல் வருவதால் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கூறியிருக்கலாம். விநாயகர் நமது ஆள்தான், அவரை வாழ்த்திவிட்டு போவதில் எந்த தவறும் கிடையாது. பாதுகாப்பு பவுன்சர்கள் எதற்கு, நாளை மக்களை எப்படி சந்திப்பீர்கள் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதேபோல 2016இல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா என்னை கூட்டணிக்கு அழைத்தார். அப்போது கூட நான் கூட்டணிக்கு செல்லவில்லை. நான் கூட்டணிக்கு சென்றாலும் என்னுடைய தம்பிகள் என்னை விட்டு சென்று விடுவார்கள் என்று தெரிவித்தாங்க. சினிமாவில் இருந்த போதே விஜய் ரசிகர்களை அனில் சென்று அஜித் ரசிகர்கள் கிண்டல் செய்வது வந்திருக்காங்க. தற்போது அரசியலுக்கு வந்த பின் பொதுவெளியிலே அனில் என்று அரசியல் கட்சியினரும் கிண்டல் செய்வதாக தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நமது சீமானவர்கள் மிகப்பெரிய கிண்டலை செய்து கொண்டிருக்கிறார். விஜயை பார்த்து நமது சீமானவர்கள் அனில் அனில் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அனில் எப்படி சிஎம் ஸ்டாலின் அவர்களை அங்கிள்ஸ் அப்படின்னு கத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் மிகப்பெரிய விமர்சனங்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறார். பிப்ரவரி 7ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திருச்சியிலே மாநாடு என்பது போடப்பட இருக்கிறதா. அந்த மாநாட்டை வந்து பாருங்கள், மாநாடு எப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அந்த மாநாடு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் அதிரடியான ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். சீமான் அவர்களை பொறுத்த வரைக்குமே விஜயை ஒரு காலத்திலே ஆதரித்தார், தற்போது எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். விஜய் சீமான் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு வரல அப்படிங்கிறதா சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு கோபமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.